krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டிணத்தில் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தியின் பிறந்த நாளினை முன்னிட்டு நடைபெற்ற யோகா மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சியினை பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் துவங்கி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவரும் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் இளைஞர்களின் எதிர்கால நம்பிக்கை கதாநாயகனாக வலம் வரும் ராகுல் காந்தி அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதன் முன்னதாக காவேரிப்பட்டினத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சக்தி விநாயகர் திருக்கோவில் இன்று ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் காணும் ராகுல் காந்தி உடல்நலத்துடன் நீண்ட நாட்கள் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டி பெருமாள் திருக்கோவில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனையடுத்து மகாத்மா காந்தி, கர்ம வீரர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா மற்றும் கக்கன் ஆகியோரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அன்னை அன்பு இல்ல மாணவ மாணவிகளுக்கு யோக பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சியினை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினார். காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு மாநில துணைத் தலைவர் ஜாவித் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ரகு, மாநில பொதுக்குழு உறுப்பினரும் முன்னாள் கிழக்கு மாவட்ட தலைவருமான எல் சுப்பிரமணியன், மாநில பேச்சாளர் ஜெயசு துரைராஜ், பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, மாவட்ட துணைத் தலைவர் ரஹமத்துல்லா, மாவட்ட மீனவரணி செல்வம், முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் நகர தலைவர் ஸ்ரீராம், முன்னாள் நகர தலைவர் தக்காளி தவமணி மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மகபூப் பாஷா, ஆஜி பாஷா, அக்பர், மாரியப்பன், சக்திவேல், கருணாமூர்த்தி, கோவிந்தராஜ், கவுன்சிலர் ராதாகிருஷ்ணன், முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் முத்துக்குமார், ராகுல் காந்தி பேர்படை தலைவர் ராசேந்திரன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்கள்.
பேரூராட்சி தலைவர்.
எடுத்தவங்க பின்னாடி வாங்க.